எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Swaraj seven three five F E Kirloskar engine தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five F E இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் சரிங்க. Clutch single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கூடாது. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. Engine condition, ground, gear box, hydraulic எல்லாமே உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு இருபதுலேருந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. டாக்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கிற மாதிரி இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், கலப்பை எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த Swaraj seven three five F E இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துரு. அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சொல்லி சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.